கோவிந்தா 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 அண்ணா கோவிந்தா
அப்படியே ஓடு.
கோவிந்தா
ஓடு.
தெய்வத்தை மூச்சு வாங்கி நிக்க வச்சாடா போய் அம்மா. தோவன்ட்டு தோவன்ட்டு. இந்தாம்மா சாப்பிடுமா. பத்து மணில இருந்து ஜாட்டியை தச்சுக்கிறாம்மா உங்க அம்மா தாலி இறக்கும். தண்ணி சாப்பிட்டு அவனை வாயில போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ. ஏன் என்ன வாங்க சொல்றேன்? என்ன சும்மா எரியுது விட்டு வேற எண்ணெய் ஊற்று உங்களுக்கு
அங்க அங்க பாருங்க.
போதுமா தாயே? மா தாயே என்னை மட்டும் காப்பாத்துமா, என்னை மட்டும் காப்பாத்து. பூவரசு எப்படின்னா போய் போறான். போய் வரட்டுமாம்மா? லாலே லாலே.
ஏன்டாடி எஜமா சொன்னது நான் வரது போய் என்னால ஒரு சொம்பு தண்ணி குடிக்க ஆள் கிடையாது. அவன் என்ன வெட்டி மலைகிட்டான்னு அவன் கொடுக்குற தண்ணி.
ஏங்க தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிட்டு தான் தண்ணி கொடுத்தேன்.
இவனை சொல்லி தவறில்லை.
ஆ
உலகால நாயகி, உலகால நாயகி பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன் நம்ம எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுடா ஓடுறா ஓடியாடா ஓடியாடான்னு அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்த.
ஆமா, வானான்னு சொல்லியிருக்கணும்.
அவன் என்ன சொல்லிருக்கணும்? வேண்டாம் எஜமானுக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதோ நான் தண்ணி குடிப்பட சொல்லவா சொல்லக்கூடாதா?
அடா இருமா, சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி கொடுத்தா
கோவிந்தா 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 அண்ணா.
தண்ணி கொடுத்தா குடிப்பா.
யார் மாட்டா? ஏமா செருப்புன்னு சொல்லக்கூடாதுமா. நேரம் எடுத்து அடிச்சு விட்டுருக்கணுமா? ஏங்க கல்லாங்கட்டு பாத்தியா செருப்பு வச்சுக்கோ.
ஏய் ஏய் அவைடா வெயில் அங்க போய் நில்லு.
ஐயா ம்
ஆமா, அங்கிருந்து வா. எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படி இருக்குது?
ஏய் ஐயோ அப்பா ஏ பச்சைமா கோயில் அடிக்குது வாமுனி செம்முனி பெரிய பாய் ராத்திரில தனியா போகாத குழந்தைங்க பார்த்தா மிரட்டிடும்.
ஏய் பாமுனி செம்முடா நானே.
என்ன நாயுனியா?
ஏய் வேலை செய்தா வேலை செய்துடா.
ஆ வேலை செய்கிறான். கடையை மூர்த்துக்கு முன்ன வாங்கி வச்சுட்டு இப்போ வேலை செய்கிறான். ஓகேடா.
ஏன்டா டேய் கடை மூடுவதற்கு முன்னாடி வாங்கி வச்சு இப்ப வேலை செய்யணும்னா மக்கள் என்ன நினைப்பாங்க?
ஆ ஆ என்ன நினைப்பாங்க?
மக்கள் என்ன நினைப்பாங்க? ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க? குடியார நாய்களே நாய்களே.
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? தெய்வமே இங்கதான் சொல்லு தெய்வமே. கிளாஸ்ல ஊத்துனா பின்னாடி தான் ஊத்தி சொல்லுவேன். போயிட்டு வந்தா போதும். நான் தாக்கா இருக்கிறாங்கன்னா பிளாக்ல வாங்கி கொடு, பிளாக்ல வாங்கி கொடு. இரநூத்தி முப்பது ரூபா ஊற்றி டெய்லி வாங்கி கொடுக்குறேன். அது நோ, அது சாப்பிடுறது, அது சாப்பிடு உள்ள உள்ள அது வச்சு.
அது அப்படி வை, அது அப்படி வை. அது எனக்கு சாமிக்கு எனக்கு பட்டு.
ஆமா, அவர் மட்டும் தான் சாப்பிடணும், பேதி ஆகும்.
டேய் ஏன்டா டேய் ஏன்டா குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க?
ஆ
ஏய் வேலை செய்துடா வேலை செய்துடா.
சரிதான் சார், வேலை செய்கிறான். டெய்லி வாங்கி
என்னத்தரா
பிளாக்க கேட்டா இரநூத்தி முப்பது ரூபான்றாங்க.
என்னத்தா?
பாரு பேத்தி பாத்தியா என்ன பாசம் பாத்தியா?
டேய் வேலை செய்துடா வேலை செய்துடா.
வா. ஆ ஆமாண்டா, வா பிளாக்லயே வாங்க கூடாதுடா.
ஏய் வேலை செய்துடா. ஏன்டா யாவா எங்கடாங்கிறான் அவன்?
இரநூத்தி முப்பது ரூபான்றாங்க ஆபரேட்டர்.
எங்க உட்காந்துக்கிறான் அவன்? அப்படியா? ஏய் வேலை செய்துடா.
முதல்ல அவனை தான் கரண்ட் வச்சு சாவடிக்கணும்.
பகலாம் போய் எங்கனா தெரு தெருவா சுத்துறான்டா. அப்புறம் வந்து இங்க தூங்கிறான்டா.
அதுவும் வேன்ல ஏறி என் பக்கத்துல உக்காந்துட்டான். ஆ ஆம்பளை பாரு என்ன வேலை? ஆ ஆ நான் போன் பண்ண வரேன்.
சரியானலாம் இந்த டிரான்ஸ்ஃபர் சும்மா உட்காந்துக்கிறான். இந்த வண்டியில அந்த பிறகு எடுத்துக்கிறான் பாரு ஒரு போனை.
விடுங்க விடுங்க.
ஏய் மாட்டோம் வேலை செய்துடா.
ஆ
உடையார நாய் சொல்லி வரத்தையா? ஓடுனா ஓடுறா ஓடுனா ஓடுறா ஓடுனா ஓடுறா ஓடுனா ஓடுறா. வேலை செய்யுது. ஏய் சிலை அனைத்து என்ன சொல்வது தெரியுமா? உன் ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று வாராமல் பெண் என்று வாராமல் கல் என்று வாராமல் முள் என்று வாராமல் தேர் என்று வராமல் சகல் என்று வராமல் அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தானே உருண்டை விரண்டு உருண்டை விரண்டை உன் ஆலயத்தில் அகப்பிரசம் செய்கிறவே. அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஒன்று வேண்டும் வாடியா வரா அப்படிங்க அம்மால வர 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 வர.
முடியாது முடியாது.
எருமாடு உனக்கு அறிவு இல்லை எந்த முடிச்சுக்கிறான் பாரு. ஏதோ அங்கே பொம்பளைக்கு ஏந்த முடியாது பாக்குறான்
ஏய் அட பைத்தியக்கார கம்பெனி என்ன லூசு மாதிரி சிரிக்கிற? அறிவுக்கு இல்லையாடா உங்க? என்ன பார்த்தலாம்
அண்ணா அவன் தான் ஓடியாரு சொல்றதெல்லாம் அவன்கிட்ட போய் பாரு.
என்னடா
எத்தனை மணி ஓடி ஓடியாடுறான்.
நானே போய் நேரம் கட்டி நிற்கிறேன்.
என்னடா டேய், என்ன விளையாட்டு சாமான் சார் மாதிரி? ஏய், எதனா ஒன்று ஆகி போச்சுன்னு யார் பதில் சொல்லிட்டா? ஏய் அம்மா, சாமி வந்துக்கு தெரியுமா? அம்மா கோவப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. Cool cool cool.
முடி புடிக்காத மூடாவன்.
ஏமா முடி பிடிச்சா ஆத்தா மூடா வராளா? அம்மா, இந்த பாலக முடி மேல வந்து ஆரத்தி யாருமா?
ம் ஈரம் வேணும்டா.
ஈரும் வேணுமா?
முடி மேல ஈரம் வேணும்டா. அட வேற வேடம்.
ஏ அதே கேட்டாங்க.
ம்
சின்ன சிறு பாலக மேல வந்துக்கிறியே, பேர் ஊர் கிடையாதா?
அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாழிகை விளங்கக்கூடிய சூத்து காட்டு மாதிரியாட்டா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாரியாத்தான் தான் இது, சூத்துக்காட்டு மாரியாத்தெல்லாம் கிடையாது.
நாங்க புது ரகம்.
அப்படியாம்மா? அம்மா தாயே, நீ மட்டும் தான் தனியாக வந்துக்கிறியா?
ம் என் அக்கா தங்கச்சி மொத்தம் ஏழு பேரு.
ஏழு பேருன்ற ஒரு ஆள் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவிட்டு கணி நன்னாட போகிறாள்.
ஆ, ஆளு பற்றாக்குறையா?
பாதி பேர் கம்பெனியான வாரி முறான், பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
சரியே, அக்கா தங்கச்சிக்கு நீங்க இறங்கிட்டுக்கா.
நாங்க இறங்கிட்டோம். அதனால ம்
அம்மா தாயே, வந்தது சந்தோஷம். போட்டு பூஜைலாம் ஏறுதானா? என்னப்பா ஆத்தா ஐயூரா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்கடா.
குறை வைக்கலம்மா, சிக்கன் தான் வச்சாங்கம்மா.
கம்யூனிட்டிய குறைடா.
ஓ குறையா?
ஆமாண்டா.
என்னம்மா குறை?
ஏய், இது என்ன வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா, யாரை மாத்தணுன்ற?
இனிமே பழமைகள்லாம் மாத்தணும்டா. டேய், ஆளே இல்லடா, பழமைகளை மாத்தணும்.
எப்படி?
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்கிறீங்க.
ஆமா,
ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், அந்த மாதிரி ஐட்டமாக போடுங்கடா.
ம், பழமையெல்லாம் மாத்தணுன்றிய, வாயால சாப்பிட்டு பதிலா
ஆ, பின்னால் துண்ணுவாங்கன்றியா?
ஸ்பூன்ல சாப்பிடுவேன்னு கேட்டேன்.
கையில் அடிப்பட்டா ஸ்பூனில் தான் சாப்பிட முடியும்.
ஆத்தா கூட சிக்கன் ரைஸ் கேட்கறாளா?
ம் இதுல வேற பாரு, கூழ் ஊத்துனா பரவாயில்ல, படி தயிர் ஊத்திடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போட்டுறீங்க.
ஆ,
ஆத்தாளி சளி கிளி பிடிச்சிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போய் நாளைக்கு ஊசி போட்டுன்னு வந்தாடா உட்காரத்து. நான்
அதுக்குன்னு ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை வைக்க சொல்றியா?
போய்கிட்டு வைக்கிறீல்ல, பக்கத்தில் ஒன்று வச்சுக்கோ, போட்டுன்னு கம்முன்னு உட்கார்றேன்.
ஆத்தா இது மாதிரிலாம் பேசக்கூடாதும்மா.
ம்
வருடத்துக்கு ஒரு முறை கோயிலேருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்தில் அமர வச்சு வீதி வீதியா வளம் வர்றமாமா.
வளம் வரலடா.
ஆ,
அவன் அவன் ஜவுக்குறதுக்கு பரபரா நிற்று மாறுங்க, பரபரா நிறுத்துனாருங்க.
வரபராண்ணா.
இப்போ சைடில் முருங்கை மரங்க தான், முள்ளுவலி மரங்க தானே பார்க்குறீங்க.
ஆ,
மூஞ்சி ஃபுல்லாக வார வாரா வாருதுடா பாய்.
ஆறு வாரம் ஆயிடுச்சுங்களா?
இதெல்லாம் வார பாரு, வீட்டு வீட்டுக்கு நிற்கலாம். டேய் மொத்தம் நான் ஆயிரம் ரூபாய் பிரி குத்துறியா? வீட்டான சாமி நிறுத்துறா.
அதுவும் வாசி பிடிக்க நேரா.
என் என் வீட்டான பேண்டாடிடா.
ஆ,
ஜாயா பாய் குடிச்சிட்டு சண்டை போடுங்க, யாயா குடிக்கணும் குடிக்கிறீங்க.
அதாம்மா எனக்கு தெரியல, வாசி பிடிக்க நேரம் நின்ட்டா சாமி உள்ள போயிடுமா? ஒரு ஒரு நாலு அடி தள்ளி நிற்க கூடாதா?
ம் டேய் நிற்க கூடாது.
ஆ பாரு.
ஆமா, ஆயிரம் ரூபாய் குத்துறா கேள்வி கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ சரிதான் சரிதாம்மா.
அதனால சொல்றேன், அது குடிக்கிறதுக்காக குடிக்கத்தானே காரணம். ஏன் குடிக்கிறாங்க?
என்னது?
எது குடிக்கிறான்? திருவாச்சேரினா பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது இன்னைக்கு.
ஏம்மா? ஆ
இன்னைக்கு நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அம்மாக்களை மன நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டான்.
ஆமாம்மா, அந்த ஊர் நாடகத்துக்கு போனால் இந்த மாதிரிலாம் அடிச்சுக்கினாங்க அப்படின்னு கேவலமாக பேசுவாங்க.
ஆ ம் அப்ப கேவலப்படுறது யாரு? இந்த ஊரு தான்.
என்ன குடிக்கிறத பற்றி ஆத்தா விள விளக்கமாக பேசுறா?
ஏன் தெரியுமா அனுபவம்?
ஆ, அனுபவமா?
அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை போடுறவனே அவன் தான்.
ம், அதுக்கு தான் ஐயோ வேணாம், நான் என் வாயால் சொல்லக்கூடாது, அப்பதான் எழுதுற நீ வேணாம்.
ம்
அம்மா தாயே.
ம்
ஆ சரி, எந்த வேற குறையும் கிடையாதா?
இனிமே ஊர்ல திருவிழா பண்ண குடிக்காத திருவிழா பண்ணும்.
ஆ சரி. ஆ,
குடிக்கிற மாதிரி தான் நாளைக்கு குடிச்சிட்டு அவனா பீந்து கிடக்கும், மூஞ்சி நாய் நக்கியும் கிடக்கணும். சரியா?
குடிக்க துட்டு இல்லை உண்டியில் எடுத்துக்கலாமா?
ஏய் ஆத்தா அதில் போட மட்டும்தான் போடணும், எடுக்கக்கூடாது.
ஓட்டோ வண்டியிலோ? ஆ ஆ சரிம்மா, நீ வந்ததில் சந்தோஷம்.
இதில் ஒரு கோயில் கட்டுறீங்களா, உள்ளே எல்லாம் பண்ணுறீங்க, உள்ளே ஒரு ஏசி போட்டுக்கிறியா, ஃபேனு போட்டுக்கிறியா?
ஆமாம்மா. ஆ
இது அந்த கத் இந்த கத்திரி மாதம் வெயிலுடாப்பா, இது கத்திரி வெயில் எப்படி அனலில் உக்காந்துங்க கிடக்குது.
ஆ ஃபேன் போட்டுக்கிறேன்,
மூ கல்புரத்து கொளுத்துறீங்கள, மூஞ்சி புள்ள புகை போய் தான் வச்சு தெரியுமா?
அதுதான் ஃபேன் போட்டுக்கிறோம், கடிகாரம் மாட்டி வச்சுக்கிறோம்னா.
ஆ கடிகாரம் மாட்டினு என் டிவி ஒன்று வைக்க வேண்டியது தான். நான் ஆத்தா சீரியல் பார்ப்பல சன் டிவி. ஆ
ஆத்தா கூட போர் அடிச்ச சீரியல் பார்க்குறாளா?
என்ன என்ன பண்ண அங்கே கோயில் கட்டி வச்சுக்கிறீங்க, சுற்றி என்ன கட்டி வச்சுக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ
பாட்டு ஊறப்பட்டு எலி வருது, ஊறப்பட்ட பாம்பு வருதுடா உள்ள தெரியுமா?
ஆ அம்மா, உலகத்தையே கட்டி காப்பாத்துருவா, அதெல்லாம் போய் இன்னும் என்ன பண்ண போகுது?
அப்படி உக்காந்துங்கிறாங்களா நாங்க? ம் பின்ன என்ன பண்ணுது, புரு புரு புருதுடா அந்த எலியா.
ஆ அப்படியா?
எவ்வளோ நேரம் உக்காத்தியா?
சரிம்மா.
பொங்க சோறத்தை நாங்கள் வச்சு போடுறீங்க, பின்ன எலி வரதான் செய்யும்.
ஆ நாளைக்கு எலி குண்டு எத்தாந்து வச்சிரு, நீயே கொவுத்து வச்சிரு.
ம் ஏய் சந்தோஷம்.
சரியா? அம்மா தாயே வந்தது சந்தோஷமா, எல்லாரையும் நீதாம்மா கட்டி காப்பாற்றணும்.
இந்த இனிமே ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ எந்த குறை இல்லாத இந்த ஊரை கட்டி காப்பாத்துறேன் நான்.
ஆ ஆ
ஆமாம். ஏய் நான் மலை ஏறணும், ஏன் இந்த தாங்க முதல்ல
லைட் செட்டுக்காரர் எங்கேயோ எடுத்து போட்டாருமா, எந்த தெருவில் இருக்குதுன்னு தெரியலையே. நீ
திருப்பாயினா கொடுக்குறா மலை ஏறணும்.
திருப்பழம் தானே இறங்கி வந்தோன்னா ஐயா வருவார், பெரிய பழமா தருவார்.
ஆ எங்கடா ஐயா?
ஆ வருவார் பாரு, வராரு பாரு.
அம்மா கடவுளே.
திருப்பழமா உனக்கு திருப்பழம் எங்கேயோ வச்சுக்கிறான் பையா.
ஏன்டாடி
ஆ சாமி. ஏ போடுறா.
கீழே உட்காரு, மேலே உட்காரு.
சாமி சாமி உடம்பு சரியில்லைங்க எனக்கு, மேலே தேய் வந்து.
ஏன்டாடி ஏற்கனவே நாம இப்படி ஓடலாமா, அந்த பக்கம் சாமியார் நம்ம அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்து செஞ்சிருந்தா ஏன்டாடி இந்த மகன் சாமியாரமா உள்ள போய் சொல்லிட்டேன், வாத்தியாரே வேணாம் நான் மேடம் மேலே செய்யறேன் காட்சி கூட்டி மக்கள்லாம் ஆர்வமாக பார்க்குறாங்க, மொத மொதல் வாய்ப்பு கொடுத்துறாங்க, சிறப்பாக நடத்தணும், நீ செய்யற மாதிரியே செய்டா காட்சின்னு சொன்னார்.
ஏ முடி புடியாதுடா.
ஏன்டா ஏற்கனவே கையை ஓச்சின பட்டப்பாடு வலி வேதனை எனக்கு தான்டா தெரியும்.
பெரியவர்களே, நாங்கள் பொய் சொல்லி தான் நடந்து எதிரில் ஓடினார். இருட்டா இருந்தது. அந்த இருட்டில் ஒரு கட்டை இருந்தது, த- தெரியாம தடுத்து விழுந்துட்டாரு. விழுந்தோடனே கை பெருசா வீங்கிடுச்சு.